அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜோதி அருள் அறக்கட்டளை உங்களுக்காக சில கட்டணமில்லா கணினி பயிற்சி வகுப்பு நடத்துது. அந்த பயிற்சி வகுப்பை இனி வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக நாங்கள் வழங்க உள்ளோம். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை வேண்டிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.
இன்னையோட கிளாஸில் இஃப்எஸ் பற்றி பார்ப்போம். ஸோ போன வாட்டியே சொல்லியிருப்பேன் இஃப்எஸ்ல என்ன பண்ணுன்ட்டு. மோர் தென் ஒன் கண்டிஷன் போச்சுன்னா இஃப்எஸ் போயிடலாம், இல்லை ட்ரூ இல்லைனா ஃபால்ஸ், ஒரே ஒரு கண்டிஷன் தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இஃப் போயிடலாம். ஓகே, இப்போ இஃப்எஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஓகே, ஸோ இதில் என்ன இருக்குன்னா நேம் இருக்குது, ஸ்கோர் இருக்குது, சப்ஜெக்ட்டு, மார்க்கு, நான் ஒரு 4 காலம் வச்சுருக்கேன். இதில் என்ன பண்ண போறோம்னா ஒரு ஒரு ஸ்கோருக்குமே கிரேடாக போடலாம். அதாவது ஒரு 90 அபோவ் இருந்தால் 80 எக்ஸலண்ட், ஒரு 60 அபோவ் இருந்தால் குட்டு, 60 கீழே இருந்தால் நீட் இம்ப்ரூவ்மெண்ட், அந்த மாதிரி போடணும். ஸோ அப்போ எப்படி போடுவோம்? இப்போ பாஸ் ஆர் ஃபெயிலுக்கு என்ன போட்டிருப்போம்? வெறும் இஃப்னு போட்டுட்டு இந்த மார்க்கு கிரேட்டர் தென் 35 அதான் 34 இருந்ததுன்னா கோட்ஸ் போட்டுட்டு பாஸு, அப்புறம் கோர்ஸ் கேன்சல் பண்ணிட்டு தென் ஃபெயிலு, இந்த மாதிரி போட்டிருப்போம். அப்புறம் என்ன பண்ணியிருப்போம்? பாஸாக ஃபெயிலான்ட்டு. ஸோ ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணியிருப்போம். இங்கே எல்லாருமே பாஸ் தான், ஏன்னா எல்லாருக்குமே இதுவாக தான் இருக்குது. பட் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா எல்லா வேல்யூஸையும் மாற்ற போகிறோம். மோர் தென் ஒன் கண்டிஷன் கொடுப்போம், அதாவது கிரேட் கொடுக்க போகிறோம். அப்போ எப்படி கொடுக்கறது? மோர் தென் ஒன் கண்டிஷன் போச்சுனாவே எஃப்எஸ் தான். ஏன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், 80 அபோவ் ஒரு கிரேட் போட போகிறேன், 60 அபோவ் ஒரு கிரேடு போட போகிறேன், 60க்கு லெஸ் தென் இருக்கும்போது ஒரு கிரேட் போட போகிறேன். ஸோ இஃப்எஸ் யூஸ் பண்ணியாச்சா. ஃபர்ஸ்ட் லாஜிக்கல் டெஸ்ட் யாரை செக் பண்ண போகிறேன்? இவனை தான். ஸோ இவனை இந்த ஸ்கோரை எடுத்துக்கலாம். ஸ்கோர் வந்து கிரேட்டர் தென் ஈக்குவல் டு 80, அதாவது 80 அபோவ் இருந்ததுன்னா நான் என்னன்னு பிரிண்ட் பண்ணுறேன்னா எக்ஸலண்ட். ஓகே, தென் க்ளோஸ் பண்ணிட்டு அகெயின் இன்னொரு கண்டிஷன் எழுதுறேன். தெரியுதா? இங்கே லாஜிக்கல் டெஸ்ட் 2ன்னு காட்டுதா? அப்போ என்ன எழுதுறேன்னா இதே B2 greater than or equal to 60 இருந்ததுன்னா அப்போ நான் என்ன யூஸ் பண்ண போறேன்னா குட்டுன்னு பிரிண்ட் பண்றேன். ஓகே, அகெயின் கமா போட்டோன்னு என்ன ஆச்சு? லாஜிக்கல் டெஸ்ட் 3ன்னு கட்டுதா? அகெயின் நான் இதுவும் எழுதுறேன். லெஸ் தென் 60 இருந்ததுன்னா, ஏன்னா less than or equal to 16 போடக்கூடாது, ஏன்னா ஆல்ரெடி 60 அங்கே குட்டுக்கு வந்துருச்சு. Less than or equal to 60 இருந்தால் கமா போட்டுட்டு நீட் இம்ப்ரூவ்மெண்ட் அதை மாதிரி எது வேணால் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எதுனா போட்டுக்கலாம். ஸோ 3 கண்டிஷன் எழுதியிருக்கேன். என்னென்ன கண்டிஷன் எழுதியிருக்கேன்? ஃபர்ஸ்ட் ஒரு கண்டிஷனில், ஸோ ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன எழுதியிருக்கோம்? 80க்கு கிரேட்டராக இருந்தால் எக்ஸலண்ட். நெக்ஸ்ட்டு B2 வந்து அது 60 கிரேட்டர் தான் இருந்தால் குட்டு, அப்படி லெஸ் தான் இருந்தால் நீட் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு வரணும். கரெக்டாக? ஸோ இதில் நீட் ஸ்பெல்லிங் தப்பாக இருக்குது. இப்போ அவுட்புட் என்ன வரும்? கிரேட்டர் தென் எக்ஸலண்ட் தான் வரும். ஓகே, ஸோ இதே ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிடலாம். வந்துருச்சா? So need improvement, so you can adjust here. So need improvement, need improvement வந்திருக்கு. லெஸ் தென் 60 இருக்கும் உங்களுக்குலாம். பட் ஆனால் இவனுக்கு ஏன் நீட் இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு? Okay, 55 is less than, sorry, இந்த மார்க்கை கன்சிடர் பண்ணக்கூடாது, இவனை தான் கன்சிடர் பண்ணணும். கரெக்டாக தான். 85 கிரேட்டர் தென் நம்மளுக்கு கிரேட்டர் தென் 80 தான். Then 72 good, then 45 need இம்ப்ரூவ்மெண்ட்டில் வரணும். 88 excellent, 55 need improvement, 92 excellent. Okay, கரெக்டாக இருக்கா? ஸோ இதுதான் இஃப்எஸ். இதே மாதிரி சம் இஃப்எஸ் போடலாம். சம் இஃப்எஸ் எதுக்கு? மோர் தென் 2 கண்டிஷன் வச்சு நம்ம ப்ளஸ் பண்ண போகிறோம். அதாவது என்னன்னா, எனக்கு ஸ்கோர் இந்த மார்க்கெல்லாம் வந்து கால்குலேட் பண்ண போகிறேன். பட் என்ன பண்ண போகிறேன்னா, அவங்களோட மார்க்ஸ் சம் மேக்ஸாக தான் இருக்கணும். ஓகேவா? ஒரே ஒரு கண்டிஷன்னா நம்ம இஃப் போயிடலாம், சம் if போயிடலாம். இப்போ மோர் தென் 2 கண்டிஷன் இருக்க போகுது. அதாவது என்னன்னா, அது கிரேட்டர் தென் 50ஆகவும் இருக்கணும், 50க்கு மேலேயும் இருக்கணும், அதே சமயம் மேக்ஸாகவும் இருக்கணும். அப்போ என்ன செக் பண்ண போகிறோம்? சம்மோட ரேஞ்ச் யாரை சம் பண்ண போகிறோம்? இவங்கள தான் சம் பண்ண போகிறோம். Sum range. Next என்ன இருக்குது? க்ரைட்டீரியாவோட ரேஞ்ச். ஃபர்ஸ்ட் க்ரைட்டீரியா ரேஞ்ச் யார்? இவங்களதுலேருந்து நான் செலக்ட் பண்ண போகிறேன். இவங்களதுலேருந்து யாரை மட்டும் தான் செலக்ட் பண்ண போகிறேன்? மேக்ஸை மட்டும் தான் செலக்ட் பண்ண போகிறேன். Then second criteria, எந்த செகண்ட் க்ரைட்டீரியா யார்? இவங்களதுலேருந்து. செகண்ட் க்ரைட்டீரியா இவங்களதுலேருந்து யார் என்னவா இருக்கணும்? இவங்க வேல்யூஸ் என்னவா இருக்கணும்? கிரேட்டர் தென் 50யாக இருக்கணும். ஸோ கிரேட்டர் தென் 50ன்னு நம்ம இஃப்ல போடும்போது ஒரு ஒரு செல்லுக்கு மட்டும் தான் போட்டுப்போம். இப்போ இங்கே கால்குலேட் பண்ணும்போது கோட்ஸ்குள்ள கிரேட்டர் தென் 15 டைப் பண்ணிடணும் டைரக்டா. இதுவே ஸ்ட்ரிங்காக இருந்தால் C2 மட்டும் செலக்ட் பண்ணிப்பீங்க. இல்லை கிரேட்டர் லெஸ் தென் வரும்போதுனா கோட்ஸ்குள்ள கிரேட்டர் 50, இப்போ லெஸ் தென்னா லெஸ் தென் 50. ஸோ ரெண்டு கண்டிஷன் கொடுத்துருக்கோம். இப்போ என்ன ஆகும்?
155னு வந்திருக்கு. அதாவது மேக்ஸ் மார்க் என்னென்னது? 91 இருக்குது, 51 இருக்குது, 65. இல்லை யாரெல்லாம் 50க்கு அபோவ் 90 and 65 தான் ஆட் பண்ணால் 155. ஸோ அகெயின் எப்படி போடணும்னு சொல்கிறேன். Equal to sum ifs. First யாரை சம் பண்ண போகிறோம்? இவங்கள தான் சம் பண்ண போகிறோம். ஸோ இவங்க ரேஞ்சை கிளிக் பண்ணியாச்சு. தென் க்ரைட்டீரியா, ஃபர்ஸ்ட் க்ரைட்டீரியா என்ன? அவங்க மேக்ஸ் மார்க்கை மட்டும்தான் இருக்கணும். ஸோ அதனால க்ரைட்டீரியாவோட ரேஞ்சை செலக்ட் பண்ணிட்டு கமா மேக்ஸை செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது யார் வேணும்? க்ரைட்டீரியா ரேஞ்ச் 2 யார்? இவங்க மார்க்ஸை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா மார்க்ஸ் தான் 50க்கு அபோவ் இருக்கணும். கமா 50 அபோவ் இருக்கிறதுனால நம்ம கோட்ஸ்குள்ள கிரேட்டர் தென் 15 கொடுத்துக்கிறோம். இதுவே நார்மல் இஃபெல்லாம் இருந்ததுன்னா இப்படி கொடுக்க மாட்டோம். ஓகே, 155. இதே தான் ஆவரேஜ்க்கும். ஆவரேஜ்க்கு என்ன பண்ணணும்? அதே ஆவரேஜ் இஃப்எஸ். இதுவே மேக்ஸுக்கே தான் போட போகிறோம். அப்போ 155 டிவைட் பை 2ல ஆன்சர் வந்திருக்கும். ஆவரேஜோட ரேஞ்ச். ஏன் ஆவரேஜ் ரேஞ்சும் சம் க்ரைட்டீரியா ரேஞ்சும் ஒரே ரேஞ்சாக இருக்கக்கூடாதான்லாம் இல்லை, எல்லாமே ஒரே ரேஞ்சாக இருக்கலாம். Same like greater than 50. Okay, 155 divided by 2 75.5. இதே தான் கவுண்ட் இஃப்க்கும். ஓகே, கவுண்ட் இஃப்க்கு என்ன வந்திருக்கும்? இப்போ நான் வந்து மேக்ஸ் மார்க்கே கவுண்ட் பண்ணணும். இதே மாதிரி கிரேட்டர் தென் 50யாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ என்ன பண்ணணும்? ஈக்குவல் டு கவுண்ட் இஃப்எஸ்ன்னு போட்டுட்டு யாரை கவுண்ட் பண்ண போகிறோம்? ஃபர்ஸ்ட் க்ரைட்டீரியா ரேஞ்ச். இந்த க்ரைட்டீரியா ரேஞ்சில் என்ன இருக்கணும்? கிரேட்டர் தென் 50யாக இருக்கணும் first criteria. Then second criteria மேக்ஸாக இருக்கணும். அவ்வளோதான். ஸோ ரெண்டே பேர் தான், அந்த ரெண்டு கவுண்ட் வந்துடுச்சு. ஓகே, இதுதான் count if. Okay, next function text function. So text ஃபங்க்ஷனில் என்ன இருக்குன்னா கான்கேட் இல்லைன்னா கன்கார்டினேட். ஸோ ரெண்டுத்தில் ஒரு அட்வான்ஸ் வெர்ஷன்லலாம் கான்கேட்னு இருக்கும், பேசிக் வெர்ஷன்ஸ் எல்லாம் கன்கார்டினேட்னு இருக்கும். Okay, next text join, left, இதெல்லாம் ஒன்று ஒன்றா என்னன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ இதுக்கு ஒரு நான் இது வச்சுருக்கேன். ஓகே, இப்போ இது என்ன பண்ணலாம்னா கான்கேட் யூஸ் பண்ணலாம். கான்கேட்னா நார்மலாக என்ன, ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணுறது, அவ்வளோதான். கான்கேட் யார் யாரையும் ஜாயின் பண்ண போகிறேன்னா ஜாயினும் ஸ்மித்தையும் ஜாயின் பண்ண போகிறேன். ஜான் தென் கமா கமா கொடுத்துட்டு டேரெக்டாக B2 கொடுத்தாலும் ஜான் ஸ்மித்னு வந்துடும். இல்லை எனக்கு நடுவில் ஸ்பேஸ் வரணும்னா ஒன்றும் இல்லை, கோட்ஸ்குள்ளே just space, then again comma use பண்ணிவிட்டு B2.
இப்போ என்ன வரும் அவுட்புட்? ஜான் ஸ்மித்னு வரும். இல்லை எனக்கு ப்ளஸ் வரணும், இல்லைன்னா எதனா சிம்பிள் வரணும்னா அந்த கோட்ஸ்குள்ளே நம்ம இங்கே டைப் பண்ணோம்ல, இந்த கோட்ஸ்குள்ளே மைனஸும் கொடுத்தா என்ன வரும்? ஜான் மைனஸ் ஸ்மித்துன்னு வரும். தெரியுதா? இதுதான், இவ்வளோதான் கான்கேட். ஸோ அடுத்தது என்ன பார்த்தோம்? Text join. So text ஜாயினும் same like அதே மாதிரி தான். ஸோ ஜாயின் பண்ண போகுது. இங்கே ஜாயின் பண்ணலாம். Equal to text join. Okay, delimiters. டீலிமிட்டர்ஸ்னால் நம்ம எதை வச்சு ஜாயின் பண்ண போகிறோம்? தென் கமா வச்சு ஜாயின் பண்ண போகிறேன். Then comma next true or ஃபால்ஸ்ன்னு கேட்குதா? அதாவது என்னன்னா ட்ரூ கொடுத்தா இக்னோர், எம்டி செல்ஸை இக்னோர் பண்ணிடும். ஃபால்ஸ் கொடுத்தா எம்டி செல்லையும் இன்க்ளூட் பண்ணணும். நம்மளுக்கு எம்டி செல்ஸ் வேணாம், அதனால நம்ம ட்ரூவே கொடுத்துக்கலாம். ட்ரூன்னு கொடுத்துட்டு அடுத்தது டெக்ஸ்ட் ஒன். யார் டெக்ஸ்ட் ஒன்? ஜான் தான் டெக்ஸ்ட் ஒன். ஜான்ல இருந்து இல்லைன்னா ரேஞ்சாக செலக்ட் பண்ணிக்கலாம் நம்ம. ஜான்ல இருந்து John, apple pie, hello, Excel, இது எல்லாமே ஒரே இதுவாக வரும். இல்லைன்னா நீ எந்த காலம் வைஸும் செலக்ட் பண்ணலாம், ரோ வைஸும் செலக்ட் பண்ணலாம், எப்படி வேணால் செலக்ட் பண்ணலாம். இப்போ எப்படி வரும்னா அவுட்புட் டெக்ஸ்ட் ஜாயின்ல கமா டீலிமிட்டர்ஸ் என்ன கொடுத்துருக்க கமா. அப்போ அவுட்புட் எப்படி வரும்னா John comma apple pie comma hello comma எக்ஸல்னு வரும். தெரியுதா அவுட்புட்? ஸோ இதுதான். இதுவே டீலிமிட்டர்ஸில் நம்ம இங்கே போயிட்டு ஸ்டார் கொடுத்தா என்ன இருக்கும்? எல்லாத்துக்கும் நடுவில் ஸ்டார் வந்துடும். Apple star, sorry John star, apple ஸ்டார்னு. Okay, next left. So left என்ன பண்ணோம்னா LEFT. So left text என்ன சொல்றேன், ஜானை தொட்டுட்டு கமா 2ன்னு கொடுக்குறேன். லெஃப்ட்லேருந்து 2 எலமெண்ட்ஸை கொடுக்கும். அப்போ லெஃப்ட்லேருந்து 2 யார் நம்மளுக்கு? லெஃப்ட்லேருந்து ஹெச், அதாவது JO OO. ஓகேவா? ஸோ லெஃப்ட்லேருந்து 2 கொடுக்கும். இதுவே ரைட்டு கொடுத்தோன்னா ரைட்டு ரைட் ஜானை தொட்டுட்டு கமா 2ன்னு கொடுத்தோன்னா லாஸ்ட்லேருந்து 2. இதுவே 3 கொடுத்தா லாஸ்ட்லேருந்து 3 வந்திருக்கும். H1 HNன்னு வந்திருக்கா? இதுவே லாஸ்ட் 3 கொடுத்தேன், 3க்கு பதில் சாரி 2க்கு பதில் 3 கொடுத்தேன்னா OH அண்ட் N வந்திருக்கும். வந்திருக்கா? ஸோ இதுதான் லெஃப்ட்டு ரைட்டு. ஓகே, ஸோ அடுத்தது என்ன இருக்கு? மிட். ஸோ மிட் வேல்யூஸில் எடுத்துகிட்டு வருது. மிட் வேல்யூ எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இப்போ லெஃப்ட் ரைட் என்ன பண்ணுச்சு? லெஃப்ட் வந்து லெஃப்ட் சைட்லேருந்து கொடுத்தது ஒரு டெக்ஸ்ட்டு. இப்போ இங்கே டெக்ஸ்ட் கமா ஃபைனா லெஃப்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரையும் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஓகேவா? ரைட்னா ரைட்ல. இப்போ மிட் எப்படின்னா ஈக்குவல் டு மிட், மிட்டுக்குள்ள டெக்ஸ்ட்டை கொடுத்துட்டேன். ஆப்பிள் பையை செலக்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்டிங் வேல்யூ 2லேருந்து 4 கொடுத்தோன்னா என்ன அர்த்தம்னா 2லேருந்து யார் ஸ்டார்ட் ஆகுவா?
அடுத்தது PPLE 4 letters வரும். புரியுதா? இதுவே 3 கொடுத்தானே எதுலேயே முடிஞ்சிருக்கும். 2ல இருந்து ஆரம்பிச்சு 3ன்னு கொடுத்துட்டோம்னா ஏ பியில் ஆரம்பிச்சு பிபிஎல்லுலேயே முடிஞ்சிருக்கும். தெரியுதா? ஸோ இதுதான் mid. Next trim. So trim என்ன பண்ணோம்னா ஸ்பேசஸால் ரிமூவ் பண்ணிடும். Okay, so let's see, equal to TRIM ட்ரிம்னு use பண்ணிட்டு இந்த டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணனா இதில் என்னென்ன ஸ்பேஸ் இருக்கோ அது எல்லாமே ரிமூவ் ஆகும். ஸோ அதுதான் எக்ஸ்ட்ரா ஸ்பேசஸ், அதாவது வேர்டு எண்டுக்கு அப்புறம் இருக்க extra spaces. Okay, next என்ன இருக்கு? Len text len. So len என்ன பண்ணோம்னா லென்த் ஆஃப் ஸ்ட்ரிங்கை கொடுக்கும். ஸோ இதோட லென்த் எவ்வளோ? ஜானோட லென்த்து 4. அப்போ output will be 4. Okay, 4 வந்திருக்கா? Next upper. So upper lower எல்லாமே பார்த்துருவோம். UPPER அப்பர்னு கொடுத்து இந்த டெக்ஸ்டை செலக்ட் பண்ணால் என்ன வரும்னா எல்லாமே அப்பர் கேஸுக்கு கன்வெர்ட் ஆகிடும். கன்வெர்ட் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் லோவர், இது என்ன பண்ணும்? எல்லாத்தையும் லோவர் கேஸ்க்கு கன்வெர்ட் பண்ணிடும். கன்வெர்ட் ஆயிடுச்சா? Next proper. Proper என்ன பண்ணும்னா PROPR proper normal டெக்ஸ்டாக கொடுக்கும். ஸோ எதுவுமே கன்ஃபியூஸ் இல்லாமல் நார்மலாக கொடுக்கும். அதுதான், அதாவது ஒரு ஒரு ஈச் லெட்டர்லையும் ஃபர்ஸ்ட் கேப்ஸு அந்த மாதிரி கொடுக்கும் ப்ராப்பர். ஓகே, நெக்ஸ்ட் வந்து டெக்ஸ்ட்டு. ஸோ டெக்ஸ்ட் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா, டெக்ஸ்ட் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். டெக்ஸ்ட் இங்கே மோஸ்ட்டாக எப்படி யூஸ் பண்ணுவோம்னா, டெக்ஸ்ட்டு இப்போ வேல்யூ கொடுத்துறேன். இந்த வேல்யூஸ் இது என்ன இருக்குது? டேட்டு மந்த்து இயரில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃபார்மேட்டை நம்ம மாற்றிக்கலாம். டிடி நான் வந்து ஃபஸ்ட்டு எம்எம் கொடுத்துக்கிறேன். எம்எம், அடுத்தது டிடி, அடுத்தது ஒய்ஒய். ஸோ இந்த மாதிரி ஃபார்மேட்டில் கொடுத்து பிரிண்ட் பண்ணலாம். அப்படியே மாற்றி பிரிண்ட் பண்ணலாம். Okay, next lookup reference. Okay, lookup வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ இந்த டாபிக்ஸை நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.